Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மகளிர் உரிமை தொகை ஸ்கீமுடன் இதை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோட சேனலை ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நேற்று பார்த்தீங்கன்னா 15/6/2024 அன்று 10ஆம் தவணை வந்து கிரெடிட் பண்ணப்பட்டிருக்கு. யாருக்கெல்லாம் வந்து வந்திருக்கு அப்படிங்கிறவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை எனக்கு புதுசாக நேற்று தான் வந்துச்சு அப்படிங்கிறவங்களும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுக்க போகிறாங்க. அந்த தகவலும் அண்ட் கூடவே புதுசாக திருமணமானவங்களும் இதில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதும் நம்ம இதில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிய பயனாளிகள் சேர்க்கப்பட உள்ளனர். மொத்தம் 2.5 லட்சம் பேருக்கு இந்த பணம் வழங்கப்பட உள்ளது. இந்த வாரம் இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து வழங்கப்பட உள்ளது அப்படிங்கிறத அஃபிஷியலாக கவர்மெண்ட் சைட்லேருந்து வெளியிட்ட ஒரு வெப்சைட்லேருந்து தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த வாரமே பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத வந்து உறுதியாக வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த வாரம் மீன்ஸ் பார்த்தீங்கன்னா வர திங்கட்கிழமையிலேருந்து அடுத்த வாரம் திங்கட்கிழமைக்குள்ளே டைம் இருக்குது. ஸோ நம்ம பார்க்கலாம் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து முகாம் மூலியமாக கொடுக்குறாங்களா இல்லை வந்து ரேஷன் கடையில் கொடுக்குறாங்களான்னு நமக்கு பார்ப்போம். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் புதிதாக திருமணம் ஆனவர்கள் மற்றும் புது ரேஷன் அட்டைதாரர்கள் ஆகியோர்களுக்கு பணம் வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. இதன் மூலம் கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் தமிழ்நாட்டில் கூடுதலாக 2.5 லட்சம் பேர் இணைக்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. புதுசாக மேரிட் பண்ணவங்களும் அண்ட் கூடவே பார்த்தீங்கன்னா புது ரேஷன் கார்டு அப்ளை பண்ணவங்களுக்கும் இந்த பணம் வந்து வழங்கப்பட உள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் இரண்டு முக்கிய நோக்கங்களை கொண்டது. குடும்பத்திற்காக வாழ்நாள் முழுவதும் ஓயாமல் உழைத்து கொண்டிருக்கும் பெண்களின் உழைப்புக்கு கொடுக்கும் அங்கீகாரம் முதன்மையானது. ஆண்டுக்கு 12,000 ரூபாய் உரிமை தொகை என்பது பெண்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த உதவுகிறது. மகளிர் உரிமை தொகை திட்டம் பார்த்தீங்கன்னா விரைவில் மேலும் விரிவுபடுத்தப்பட உள்ளது. இந்த முறை இதில் கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகளுக்கும் பார்த்தீங்கன்னா பணம் கிடைக்கல, அவங்களுக்கும் வந்து இந்த தடவை பணம் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் கூடவே பார்த்தீங்கன்னா முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகளுக்கும் வந்து பணம் கொடுக்க போகிறோம் அப்படின்னு வந்து ஒரு ஆலோசனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் புதிய பயனாளிகள் சேர்க்க விண்ணப்பங்கள் ஜூன் 2ஆம் வாரம் வழங்கப்பட உள்ளது. ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட் வந்த பின் தேர்தல் மகிழ்ச்சியுடன் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்திற்கான அடுத்த விரிவாக்கத்தை வந்து ஏற்படுத்த போறதா ஏற்கனவே முதலமைச்சர் அவர்கள் வந்து வெளியிட்டிருந்தாங்க. இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஜனவரி கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட்டனர். இந்த நிலையில் இந்த மாதம் இதே திட்டம் மறுவாழ்வு முகாம் பெண்களுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதற்கான ஆணை வெளியிடப்பட்டது. அதே போல் இதுவரை விடுபட்ட பெண்களுக்கும் பணம் அனுப்பப்பட முடிவு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. யாருக்கெல்லாம் கொடுக்க போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகளுக்கு பணம் வழங்கப்படலாம். முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிக்கு வழங்கப்படலாம். புதிதாக ரேஷன் கார்டு விண்ணப்பித்தவர்களுக்கு வந்து கிடைக்கும். அண்ட் புதுசாக மேரிட் பண்ணவங்களுக்கும் இந்த பணம் வந்து கிடைக்க வழிவகை செய்யப்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் கடந்த ஜனவரி மாதம் கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட்ட நிலையில் 90% மகளிருக்கு உரிமை தொகை சென்று சேர்ந்து விட்டது என்றும், தகுதி வாய்ந்த ஒரு சிலர் விடுபட்டு இருந்தால் அந்த பட்டியலை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்க திமுகவினரின் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். தேர்தலுக்கு பின் இதற்கான பணம் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இன்னும் 2 வீக்ஸ் இருக்கு. ஸோ பார்க்கலாம், நமக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரேஷன் கார்டில் கொடுக்குறாங்களா இல்லை முகாம் மூலியமாக கொடுக்க போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. கீழே கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Keep touching.